Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தை அமாவாசை அன்று, அதாவது வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி அந்த அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அன்று பித்ருதோஷம், முன்னோர் சாபம் நீங்க அவசியம் வீட்டு நிலைவாசலில் ஒரு டம்ளர் இதை வையுங்கள். வீட்டு வாசல்லேயே உங்களுக்கு நல்ல செய்தி வரும். அதாவது குட் நியூஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அமாவாசைனாலே தர்ப்பணம், சிராத்தம், முன்னோர் வழிபாடு, நம்ம படையல் போடுறது, தானம் பிறர்களுக்கு நாம் கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செய்வோம். நம்ம எதுக்காக இதெல்லாம் செய்கிறோம்? முன்னோர்களுடைய சாபம் நமக்கு நீங்கணும், பித்ரு தோஷம் நீங்கணும், நமக்கு அவங்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் இந்த வீட்டு நிலைவாசலில் ஒரு டம்ளர் இதை நிரப்பி நீங்கள் வச்சிங்கன்னா, நீங்கள் இந்த சிராத்தம், தர்ப்பணம், வழிபாடெல்லாம் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதற்கும் மேலாக இந்த ஒரு டம்ளர் வச்சிங்கன்னா அவங்களுடைய தாகம் தணியும். பித்ருக்களுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா மிகவும் தாகமாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தாகம் தணியும். தாகம் தணிந்து உங்களுக்கு ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னே இதை எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை சொல்லலாம். சரி, அந்த டம்ளரில் என்ன நம்ம நிரப்பி வைக்கணும், எந்த நேரத்தில் நம்ம வைக்கணும், அமாவாசை என்று எந்த நேரத்தில் என்ன நிரப்பி வைக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பித்ருக்களின் வழிபாடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினத்தில் தான் நாம் செய்வோம். இந்த அமாவாசைகள்லேயே 3 அமாவாசை மிகவும் முக்கியமானது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அதாவது மகாலய அமாவாசை, அடுத்தது பார்த்திங்கன்னா தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை மிகவும் முக்கியமானது, விசேஷமானதும் கூட. நமக்கு பித்திருக்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்க இந்த 3 அமாவாசைகளை கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிராத்தம், வழிபாடு, தான தர்மங்கள் செய்கிறது இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு விசேஷமான ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோன்னா, இந்த பரிகாரத்தை செஞ்சோன்னா மிக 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 நல்லது. பித்ருக்களின் தாகம் தணிந்து நமக்கு பரிபூரண ஆசிர்வாதம் கொடுப்பாங்க.
இது ஒரு சின்ன விஷயந்தான். இந்த விஷயத்தை செஞ்சோம், அதுவும் அந்த அமாவாசை அன்று வருகிற தை அமாவாசை அன்று செய்தால் மிக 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 சிறப்பு. சரி, அது என்ன விஷயம் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அமாவாசை அன்று அதிகாலையிலேயே, அதாவது முடிந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல வாசலை க்ளீனாக தொடச்சி ஒரு கிளாஸ் டம்ளர் நீங்கள் வைக்கணும். அது கிளாஸ் டம்ளராக இருக்கலாம், சில்வர் டம்ளராக இருக்கலாம், மண்ணாலான டம்ளராக கூட இருக்கலாம். எந்த டம்ளர் வேணாலும் வைக்கலாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டம்ளர் நீங்கள் வைக்கணும். அந்த டம்ளரில் சுத்தமான நீர், குடிக்கிற நீர் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சுத்தமான நீரை நீங்கள் நிரப்பணும். நிரப்பிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் அதில் போட்டுறணும். அது மட்டும் இல்லாமல் கருப்பு எள் சிறிதளவு, நிறைய போடணும்னு இல்லை, சிறிதளவு கருப்பு எள் அதில் போட்டுறணும். அவ்வளோதாங்க. இந்த 3 பொருள் தாங்க: தண்ணீர், சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு கருப்பு எள். இது 3 போட்டு நீங்கள் வாசலில் வச்சிடணும். அமாவாசை என்று அதிகாலையிலேயே வச்சுட்டா மிகவும் நல்லது. அப்படி உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்க முடியலனாலும் பரவாயில்லை, காலையில் 6 மணிக்கு கூட நீங்கள் வச்சாலும் போதுமானது. அந்த நேரத்தில் நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அமாவாசை வேலைகள் மொத்தமும் நீங்கள் பார்க்கலாம். தர்ப்பணம் கொடுக்கறது, சிராத்தம் செய்கிறது, வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே செய்யலாம். அந்த டம்ளரில் தண்ணி நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். நம் முன்னோர்கள் அந்த தண்ணீரை அருந்தி நமக்கு பரிபூரண ஆசிர்வாதத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள். அவங்க ஆசிர்வாதம்னா என்னங்க? நமக்கு அவங்களுடைய, அதாவது பித்ரு தோஷம் நமக்கு இருந்தால் அந்த பித்ரு தோஷம் நீங்கும். முன்னோர்களின் சாபம் நம்ம வம்சத்துக்கு இருந்தால் அந்த முன்னோர்களின் சாபமும் நீங்கும். இது ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான், மிக எளிமையான ஒரு பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் இந்த டம்ளர் தண்ணியை அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாள் முழுக்க இருக்கட்டும். மறுநாள் அதிகாலையில் மறுநாள் அதை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டு சிங்கில் கூட அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம். ஆனால் அந்த எள் வந்து முளைச்சி வந்துடக்கூடாது. அதனால் கால்படாத இடத்துல ஊற்றிடணும், இல்லைன்னா சிங்கில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். மிகவும் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நமக்கு பித்ரு தோஷமும் முன்னோர் சாபமும் கண்டிப்பாக நீங்கிவிடும். இந்த மாதிரி நீங்கிடுச்சுன்னா நம் வீட்டு வாசலில் கண்டிப்பாக நல்ல செய்தி வருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.